Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
விக்கிரவாண்டியில் திமுக தான் ஜெயிக்கப் போகிறது. மதுரை ஆதீனம் சாத்தான்குளம் அருகே பரபரப்பு பேட்டி. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே உள்ள ஆனந்த விளை கிராமத்தில் அருள் தரும் ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் மதுரை ஆதீனம் தலைமை வகித்து விழாவினை தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியம் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்வின் போது செய்தியாளர்களை சந்தித்த மதுரை ஆதீனம் கூறுகையில், கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் இன்றுடன் அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இது ஒரு வருந்தத்தக்க விஷயம். மாணவர்கள் பாஸ் மார்க்கை நோக்கி பயணிக்கின்றார்களோ இல்லையோ, டாஸ்மார்க்கை நோக்கி பயணிக்கின்றனர். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இன்று கனகசபை நிகழ்வில் அனைத்து மக்களும் தரிசனம் செய்ய அனுமதி அளித்தது அனைவரும் மகிழ்ச்சி. பகுஜன் சமாஜ் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மையான குற்றவாளியை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது ஒரு கொடுமையான செயல் என்றும், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்றும், இவை அனைத்தும் நடந்தும் மக்கள் திமுகவுக்குத்தான் ஓட்டு போடப் போகின்றார்கள். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக தான் ஜெயிக்கப் போகிறது என மதுரை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ ஸ்ரீ ஹரிஹர ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக சுவாமி மதுரை ஆதீனம் சாத்தான்குளம் அருகே செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
ஆனந்த விளையிலே குடமுழுக்கு இன்று நே நேற்றே தொடங்கி இன்று வரை அருமையான முறையிலே செய்திருக்கிறார்கள். என்றைக்குமே டவுன் டவுனு தான், கிராமம் பவுனு தான் என்பதை இந்த மக்கள் காட்டிவிட்டார்கள். ஒற்றுமையாக இருந்து இந்த குடமுழுக்கை பக்தி சிரத்தையோடு சிறுவர் முதல் பெரியவர் வரை அமைதியான முறையிலே இந்த குடமுழுக்கு நடைபெற்றது. இந்து முன்னணியினரும் சிறப்பாக இதை செயலாற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் என்னுடைய எனது அன்பார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். பாத்தியா, ஆரம்பிச்சிட்டாங்க.
தொடர்ச்சியா வந்து திமுக ஆட்சியில திமுக ஆட்சியில வந்து தொடர்ச்சியா வந்து கள்ளச்சாராயம்,
சொல்லுங்க சொல்லுங்க, ஒழுங்கா சொல்லுங்க.
ஆ,
மற்றபடி வந்து தொடர் கஞ்சா போதையெல்லாம் இளைஞர்கள் கெட்டு வராங்க. இதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
நீங்கள் எப்படி கேட்டுப்புட்டு என்னை மாட்டி விடுவீங்க.
இல்ல இல்ல தமிழ்நாட்டுல நம்ம இளைஞர்கள் ரொம்பவும் கள்ளச்சாராயம் போதைக்கு அடிமையாகிட்டு வராங்க.
இதை நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி முதல்வர்கிட்ட கேட்கணும். நான் முதல்வரா இல்லாட்டி எதிர்கட்சி தலைவரா?
இதை பற்றி உங்க கருத்து, உங்களோட
நீங்கள் கேட்க வேண்டியது முதல்வரை கேட்கணும். பொதுவாக நம்ம நாட்டில் மகாத்மா காந்தியடிகளும் சொல்லியிருக்கிறாரு, முத முதல் கள்ளுக்கடையை திறந்தப்போ ராஜாஜி போய் முன்னாள் முதல்வரை வலியுறுத்தி இருக்கிறாரு. பொதுவாக நானும் பார்க்குறேன், பையன் பாஸ் மார்க் வாங்குறானா வாங்கலையோ டாஸ்மார்க் கடைக்கு தான் போகிறான். இந்த நிலை மாறுவதற்கு ஒரே வழி, எல்லா கடைகளையும் அடைச்சிடும். என்ன அனுபவிச்சிருக்காங்க?
இல்லை, அந்த நடராஜ சபையில பக்தரை அறிவிச்சிருக்காங்களாம்.
வழிபடுறதுக்கு
ஆ, அதை அதை பற்றி நான் எந்த கருத்தும் சொல்கிறதுக்கு இல்லை.
அது
எல்லா கோயிலும் எல்லோரும் போய் கும்பிட்றாங்க. எங்களுக்கும் கோயில் இருக்குது, எல்லோரும் வழிபாடு செய்யுங்கன்னு இருக்கு. எல்லோரும் எல்லா கோயிலுக்கும் போகலாம்.
இல்லை, அது ஏற்கனவே வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அது அரசியல் ஆகுது.
ஆமாம், வழிபடுறாங்க. அது யார்? ஆமாம்,
ஏற்கனவே வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
நம்ம குடிக்கிறாரு எல்லாம் நம்மளை கவுக்கிறதுக்கு தான் இருக்குதுங்க.
சார் சார் ஒன்றும் இல்லை, தமிழ்நாட்டில் வந்து பழங்குடி மாணவி வந்து மத்திய அரசு நடத்தக்கூடிய ஜேஇஇ அந்த தேர்வுல வந்து முதல் முதலையாக வந்து ரெண்டு மாணவி பாஸ் ஆகியிருக்காங்க.
ம் என்ன வேறு என்ன? ஆமாம் ஆமாம், எல்லாம் நல்லா செய்கிறாங்க.
இதை பற்றி உங்க கருத்து?
ஆமாம், பாஸ் ஆனது வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கேன். நீட் தேர்வில் கூட நிறைய பேர் பாஸ் ஆகியிருக்காங்க. அது நல்லா தான், நல்லா இருக்குது.
இது படுகொலை செய்யப்பட்டிருக்காரு.
அது வருத்தமாக தான் இருக்குது.
இதுக்கு முன்னாடி வந்து
படுகொலைகள் நடக்கிறது வருத்தம் தான், வருத்தம் தான். நான் ஒன்றும் போலீஸ் இல்லையே.
இல்லை இல்லை தமிழக அரசு
நான் நான் போலீஸு இல்லை, போக்கு அதாவது சட்டத்துறை அமைச்சரும் இல்லை. நான் என்ன செய்ய?
இல்லை இல்லை தமிழக அரசு அந்த அளவுக்கு கவனம் செலுத்தாம இருக்கா? காவல்துறை
எங்கே மாட்டுறாரு பார்த்தீரா? அப்புறம் நான் தான் சொன்னேன்னு போடுறதுக்கு. ம் இது நீங்கள் கேட்க வேண்டியது அரசாங்கத்தை கேட்கணும்.
இல்லை இல்லை மக்கள் மீது அந்த அளவுக்கு தமிழக அரசு திமுக அரசு கவனம் செலுத்தாம இருக்கான்னு உங்க கருத்துக்கு?
ஐயா, மக்கள் அவளாக தானே ஆசை ஆதரிக்கா. இப்போ விக்கிரவாண்டியில் அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? மக்கள் அவங்களுக்கு தானே ஓட்டு போட போகிறாங்க. என்ன செய்ய?
படுகொலையை வந்து எல்லாருமே எதுக்க தான் செய்கிறாங்க.
படுகொலை ஒரு உயிரை உண்டாக்குறது.
ஆமாம்
அதாவது வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேங்கிற வள்ளலாரை எங்களை எங்கள் மடம் ஆதரிக்கு. இரநூத்தி எண்பத்தெட்டாவது சன்னிதானம் வள்ளலாருக்கு தீட்சை கொடுத்து எங்கள் மடத்து சீடர் வள்ளலார். ஒரு உயிரையும் கொல்லக்கூடாது ஐயா. ஒரு உயிர் துடிக்க துடிக்க இருக்கு. நான் இதில் இலங்கை படுகொலையவே கண்டிக்கிறேன். ஆயிரம் லட்சக்கணக்கான நம் இனம் படுகொலை செய்யப்பட்டு கொத்து கொத்தாக இருந்ததை அந்த வீடியோவில் பார்த்து கண்ணீர் விடும்போது ஒரு கட்சியினுடைய தலைவர் அது வருத்தமாக தான் இருக்கு. அது நடக்கக்கூடாது. இனிமேலாவது அரசாங்கம் விழிப்போடு இருக்கணும். இதுதான் என்னுடைய அன்பு. அது ஏதாவது தப்பாக போட்டுறாரு. அரசாங்கம் விழிப்போடு இருக்கணும்.
இப்போ அந்த கைது பட்ட குற்றவாளிகளோட உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு சொல்லி பல கட்சி தலைவர்கள் சொல்றாங்க. இதோட
தாடி நம்மளை பேர் எவ்வளோ கேட்குதுங்களா? சொல்கிறவங்க சொல்லுவாங்க, கண்டுபிடிப்பாங்க அரசாங்கம். நம்ம போலீஸ்லாம் நல்லா நல்ல போலீஸ் நம்ம மாதிரி.
சாமி, அது நான் தான் அவங்க போய் கைதாகிறாங்க போலீஸில் போய்.
ஆ ஆமாம்.
அப்போ போலீஸ் என்ன பண்ண முடியும்?
அது என்னென்னு அது வந்து போகிறாங்க.
நான் தான் கொலை பண்ணேன்னு போகிறாங்க.
அதுக்கு காவல்துறை என்ன பண்ணுவாங்க?
காவல்துறை என்ன பண்ணும்?
காவல்துறை முடுக்கி தான் தீவிரவாதிகளை தேடத்தான் செய்யும்.
ம் இது வந்து பல கட்சி தலைவர்கள் வந்து சிபிஐ அதிகாரிட்ட ஒப்படைக்கணும், இந்த அது நடவடிக்கை சரியாக தோணலைங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இதோட கருத்து.
சொல்கிறேன். இந்த இந்த தாடி பற்றிர நானும் அந்த கருத்தை ஆதரிக்கிறேன். சிபிஐக்கு போக வேண்டியது.
ம்
என்ன ஒரு கட்சி தலைவர்
கண்டிப்பாக.
கண்டுபிடிக்க வேண்டியது.
ஓகே.
வேறு என்ன கேட்க போகிறீங்க? முடிஞ்சிருச்சா? உங்கள் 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 கருத்தெல்லாம் தெரிஞ்சிருச்சா? ஆ சரி.